என்ன குட்டச்சி எங்க எங்க தேன்னா இங்க வந்து உட்காந்துட்டு என்ன பண்றா? ஏமா என்ன யாரம்மா
ஐயோ ஐயோ, உன் முகரையில முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன். நான் முத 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 வேலைக்கு போகணும்னு நினைக்கிறப்போ உன் முகத்துல முழிச்சிட்டேன்.
எ- எது இந்த இடத்துல வேலைக்கு வந்திருக்கியா நீனு?
விடு, நரி மாதிரி நினைச்சுக்கிறேன். ஆமா, உழைச்சு முன்னுக்கு வர போறேன்.
யாரு நீனு உழைச்சு முன்னுக்கு வர போற?
முன் டாப்பா போக போறேன்.
ஆ, நல்ல விஷயம் தான், உழைச்சு முன்னுக்கு ஏறுறது. அதுக்கே இங்க வந்து உட்காந்துருக்க?
காமாட்சி அக்கா வாடி நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன்னுச்சு, வந்துட்டு இன்னும் காணோம்.
ஆ, ஏது?
ஆ,
ஏன் இல்ல இல்ல தெரியாம கேக்குறேன், இதெல்லாம் உன்னால தூக்க முடியுமா?
எதை தூக்க போறேன்?
இதா இதெல்லாம் எப்படி தூக்க முடியுமா உன்னால?
அதெல்லாம் நான் தூக்க மாட்டேன்.
ஆ,
எனக்கு வேலை வந்திருக்கேன். என்னையா
எ- என்ன வேலைக்கு வந்திருக்க?
இங்க அந்த அக்கா வாடின்னு சொல்லுச்சு. என்ன வேலை இருக்க போகுது பெருசா? இங்க எல்லாரும் வேலை செய்வாங்க, கரெக்டா உட்கார விடாம போங்க போங்க வேலை சொல்லணும்.
ஆ ஆ
செங்கல் மணல்லாம் எழுதி வைக்கணும்.
மேனேஜ்மெண்ட் வேலை,
மேனேஜருக்கு மேல மேல நான் என்ன பத்தாவது படிச்சுட்டு மேனேஜர் வேலைக்கு போவேனா?
மேனேஜருக்கு மேல. ஆ, சரி சரி.
லூஸ் மாதிரி பேசுறேன்.
ஆ, ஓ, சம்பளம் எவ்வளோ தராங்களா?
நான் ஒரு அவங்க கேட்கிற மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கிறேன்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா
பிளஸ் ஐம்பது ஐநூறு ரூபா வந்து இதுக்கு கன்வென்ஸ் பாக்குறேன்.
கன்வென்ஸு, ஐநூறுரூவா கன்வென்ஸு, மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் நீ தள்ளுற தள்ளுக்கு. குட்டச்சி.
உம்மா அரியா, நீ வேற.
ஆ, நல்லா அவன் அவன் இன்ஜினியருக்கு வேலை இல்லாம உட்காந்துருக்கான். அந்த குட்டச்சி பத்தாவது படித்த படிப்புக்கு உனக்கு இங்க உட்காந்துட்டு வேலை செய்யறாங்களா?
இன்ஜினியருக்கு தான் வேலை. இன்ஸ்டால யூடியூப்ல தான் வருது. பத்தாவது முடித்திருக்கலாம், மாசம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி.
இல்ல, எதை எதை வேணாலும் நான் நம்புவேன். ஆனா வேலையெல்லாம் செய்யறாங்களா நான் பார்த்துட்டு இருக்கேன்னு ஒரு வேலையை சொன்ன பாரு, ஓ கொள்ளே போற ஒண்ணு சூப்பர்வைசர் வேலை.
சூப்பர்வைசர் சூப்பர்வைசரியா,
உ- நீ வேலை செய்யறியா இல்லையான்னு நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். இதுல நீ மித்தவங்கள பார்க்க போறியா?
நீ வந்து என்னை வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர விட மாட்ற. இங்க பாரு, நீ ஆண் ஆதிக்கத்தை வந்து உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஆ,
என்ன கொந்தளிக்க ரத்தம் கொதிக்குது, நான் வேலை பார்க்கணும்னு.
ஏம்மா க- இங்க பாரு, இங்க இருக்கிற கல்லு எல்லாத்தையும் தூக்கி மேல ஏத்தணும், அதுதான் வேலையே.
அதெல்லாம் என்னாலெல்லாம் முடியாது. என்ன உடம்புல தெம்பு இல்லாம வந்திருக்கேன், ரத்தம் இல்லைன்னு என்ன
ஆ, அததான் அந்த இங்க வந்தீங்கன்னா ரத்தம் எத்த எல்லாமே வெளில ஏத்திடுவாங்க. வந்துரு மரியாதையா.
போய காமாட்சிக்கா வந்தாதான் நான் வருவேன்.
காமாட்சி அக்கா தானே, வாடி வா
நான் பாரு, உனக்கு இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கன்வென்ஸோட வாங்கிட்டு வந்து காட்டுறேன் இல்லையான்னு பாரு.
வா வா, இன்னைக்கு டெட் பாடியா தான் நீ வருவ வீட்டுக்கு வா.
தரத்திரம் முடிச்சோம் பேச்ச பாரு, பேச்ச போய் எல்லாரும் பாக்குறாங்க. என்ன நான் வந்து இவ்வளவு டீசெண்டா உட்காந்துருக்கேன். எங்கே பாரு, சாப்பாடு கட்டி எடுத்துருவா போயிட்டு, சிக்கன் பிரியாணியா எடுத்துருவா.
ம், ஆ, சாப்பாடு தானே கட்டி எடுத்துன்னு வர, ஆ, எடுத்துட்டு வர.